Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குட்டி போடுறாங்கன்னு கேக்குறாங்க. உங்க தாத்தா எத்தனை குட்டி போட்டாரு? உங்க தாத்தாக்கு வந்த வாரிசுகள் எல்லாம் சட்ட ரீதியான வாரிசுகளா? நடந்த திருமணம் எல்லாம் சட்ட ரீதியான திருமணமா கருணாநிதிக்கு? இவங்க எல்லாம் வந்து கள்ள உறவு நம்ப சொல்றாங்க. கள்ள உறவுனாலே திமுக தான், திமுக குடும்பம் தான். நீங்க ஏன் வேலை செய்யாத பேனாக்கு எண்பத்தி ரெண்டு கோடி இல்ல நீங்க வந்து சிலை வைக்கிறீங்க. அதே போல எந்த ஆட்சியிலும் நடக்காத ஒரு தட்டுப்பாடு இந்த ஆட்சியில் நடந்திருக்கு. கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? கல்வி கடன் ரத்து செஞ்சாங்களா? நான் உங்களை கேட்கிறேன். நகை கடன் ரத்து செஞ்சாங்களா? நீட் ரத்து செஞ்சாங்களா? நீட் ரத்து செய்யறோம்ட்டு செங்கலை தூக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் பிரச்சார ஒவ்வொரு வீதியா சென்றாரு. ஆனா இப்ப அவங்களுக்கு முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. டெல்லிக்கு போய் அந்த செங்கலை காட்டலாமே. ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தவிக்கிறாங்க. பென்ஷன் இல்லாம வந்து ரோட்ல பிச்சை எடுக்கிறாங்க. நீங்க பென்ஷனை நிறுத்தி விட்டு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு நிறுத்தி மானியத்தை நிறுத்தி விட்டு நீங்க ஏன் இருங்காட்டு கூட இருக்கிற ரேஸ் ட்ராக் யூஸ் பண்ணலாமே? இங்க வந்து ஏன் நீங்க ரேஸ் நடத்துறீங்க? நீங்க ஏன் வேலை செய்யாத பேனாக்கு எண்பத்தி ரெண்டு கோடி இல்ல நீங்க வந்து சிலை வைக்கிறீங்க. அதே போல எந்த ஆட்சியிலும் நடக்காத ஒரு தட்டுப்பாடு இந்த ஆட்சியில் நடந்திருக்கு. ஆவின் பால் தட்டுப்பாடு. ஒரு பால் தட்டுப்பாடு இருக்கிற மாநிலம் உலகத்துல இல்ல. ஆனா திமுக வந்ததுக்கு அப்புறமா சூன்யம் வைத்தது மாதிரி ஆவின் பாலும் தட்டுப்பாடு ஏற்படுத்திருக்கு. நிச்சயமாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி வரப்போகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், பொதுமக்கள் தைரியமாக இருங்கள், வீரமாக நடை போடுங்கள், தட்டி நீதிக்காக போராடுங்கள். ஏனென்றால் நாளை நமதே, வருங்காலமும் நமதே, தமிழ்நாடும் நமதே. அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக நிச்சயமாக வந்து உட்காருவார். அதே போல நிறைய விஷயங்கள் திமுக பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம். மழை வரும்போது, புயல் வரும்போது நம்ம ராஜேஷ் அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு வீதிக்கும் சென்று ஒவ்வொரு இடத்துக்கும் சென்று தந்த சொந்த காசுல வந்து எல்லாருக்குமே உதவி செஞ்சிருக்கார். அதுக்காக பாராட்டு தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் திமுக காரங்க பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்களே, அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற தலைவர்களே வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது இந்த வாங்கிக்கோ பிஸ்கெட் பாக்கெட் தூக்கி எறிஞ்ச காட்சிகள் நம்ம எல்லாம் ஊடகத்துல பார்த்தோம். அதே மாதிரி இப்படிதான் நாங்க இப்படிதான் செயல்படுவோம். உங்களுக்கு கஷ்டமா நீங்க போய் பாத்துக்கோங்க, நாங்க இதுவே பண்ண மாட்டோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு ஊடகத்துல இந்த மாதிரி பேட்டி கொடுத்திருக்காங்க. இது போன்ற ஆட்சி தமிழகத்துக்கு தேவையில்லை. நிச்சயமாக நம்ம ஆட்சி வர வேண்டும். ஆர் கே நகர் தான் மகத்தான வெற்றி. எடப்பாடி ஐயா அவர்களுக்கு கை கோர்த்து எடப்பாடி ஐயா அவர்களுக்கு நீங்க எல்லாம் அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? கல்வி கடன் ரத்து செஞ்சாங்களா? நான் உங்களை கேட்கிறேன். நகை கடன் ரத்து செஞ்சாங்களா? நீட் ரத்து செஞ்சாங்களா? நீட் ரத்து செய்யறோம்ட்டு செங்கலை தூக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் பிரச்சார ஒவ்வொரு வீதியா சென்றாரு. ஆனா இப்ப அவங்களுக்கு முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. டெல்லிக்கு போய் அந்த செங்கலை காட்டலாமே. ஸ்டாலின் அவர்கள் நான்கு முறை பிரதமரை சந்திக்க டெல்லிக்கு சென்றிருக்கிறார். பிரதமர் வந்து தமிழகத்துக்கு பல முறை வந்திருக்கிறார். நீட் ரத்து செய்யலாமே. ஆனா எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் ஆராய்ச்சி செய்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வகுத்து தந்தவர் அண்ணன் எடப்பாடியார். இன்னைக்கு வந்து பள்ளி மாணவி மாணவர்கள், அரசு பள்ளி மாணவி மாணவர்கள் மருத்துவர்கள் ஆகிறாங்கன்னா அதுக்கு எடப்பாடியார் அண்ணன் மட்டும்தான் காரணம். அதே போல நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப கொச்சையா பேசினாரு பிரச்சாரத்துக்கு சமயத்துல. நான் நல்ல உன்னிப்பாக கவனித்தேன். அடுத்த தலைமுறையில வளர்ந்து வராங்க, ஒரு இளம் தலைவர் எப்படி பேசுறாங்கன்னு பார்த்தேன். ஒவ்வொரு மேடையிலையும் அவர் வந்து கொச்சையாக நம்ம எடப்பாடியாரோட தாயாரா இருக்கட்டும் இல்ல எடப்பாடியாரா இருக்கட்டும், அவங்க முட்டி போடுறாங்க, இவங்க படுத்துக்கிறாங்கன்னு ரொம்ப அசிங்கமா பேசினாங்க. குட்டி போடுறாங்கன்னு கேக்குறாங்க. உங்க தாத்தா எத்தனை குட்டி போட்டாரு? உங்க தாத்தாக்கு வந்த வாரிசுகள் எல்லாம் சட்ட ரீதியான வாரிசுகளா? நடந்த திருமணம் எல்லாம் சட்ட ரீதியான திருமணமா கருணாநிதிக்கு? இவங்க எல்லாம் வந்து கள்ள உறவு நம்ப சொல்றாங்க. கள்ள உறவுனாலே திமுக தான், திமுக குடும்பம் தான். கள்ள உறவுக்கான இந்த ஆட்சி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.